Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் சாக்த தத்துவத்திற்கு ஸயின்ஸின் சான்று. அசையாத சிவனும் அம்பாளால் தான் அசைந்து காரியத்தில் ஈடுபடுகிறார் என்று வருவதை சயன்ஸ் படி கொஞ்சம் விளக்கி பார்த்தால் மேட்டர் என்று பதார்த்தத்தை சொல்கிறார்கள். அதன் சுபாவம் இனர்ஷியா என்கிறார்கள். அதாவது சலனமில்லாமல் போட்டது போட்டபடி கிடப்பதுதான் என்கிறார்கள். அதனால் இனர்ட் மேட்டர் என்றே சேர்த்து சொல்வதாக இருக்கிறது. ஆனாலும் அப்படிப்பட்ட இனர்ட் மேட்டர் பல தினுசில் சலனப்பட்டு பல தினுசில் ஒன்று சேர்ந்துதான் பிரபஞ்சம் உண்டாகி இருக்கிறதென்று நன்றாக தெரிகிறது. அப்படியானால் ஏதோ ஒரு பவர் சக்தி தானே சலனமில்லாத மேட்டரை சலிக்கும்படியாக பண்ணியிருப்பதாக ஆகிறது. அந்த சலனமில்லாத மேட்டரைத்தான் சிவன் என்றும் அதை சலிக்க வைக்கும் சக்தியை பராசக்தி அம்பாள் என்றும் சொல்லி இருக்கிறது. நிச்சலனமான சிவனும் கிரக நட்சத்திரங்களில் ஆரம்பித்து அணுவுக்குள் உள்ள பரமாணு வரை எல்லாம் சதா சலித்து கொண்டே இருப்பதற்கு காரணமான சக்தியும் பிரிக்க முடியாமல் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை அவர் மேட்டர் அவள் எனர்ஜி என்று சயின்ஸ் அடிப்படையில் விளக்கி சொல்லலாம். இணை பிரியாத இரண்டு பேர் என்றாலும் அவர்கள் அடிப்படையில் இரண்டு கூட இல்லை, ஒன்றேதான் என்பதையும் அட்டாமிக் சயின்ஸில் மேட்டரே எனர்ஜியாவதாக சொல்லியிருப்பதை காட்டி உறுதிப்படுத்தலாம். ஆனால் ஒரு வித்தியாசம், பெரிய வித்தியாசம் என்னவென்றால் அங்கே ஒரு மேட்டரை எனர்ஜி ரூபமாக்கிய அப்புறம் மேட்டர் இல்லாமல் போய்விடும். இங்கேயோ சிவனும் சக்தியும் எப்போதுமே சாஸ்வத சத்தியமாக இருக்கிறார்கள். சக்தியாக எனர்ஜி வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் போதும் சிவ மேட்டர் அழியாமலே இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இங்கே மேட்டர் என்பதே ஜடமாக இல்லாமல் உயிரான ஸ்பிரிட்டாக இருக்கிறது. அழியாத அழிக்க முடியாத ஆத்ம தத்துவமாக இருக்கிறது. சைத்தன்ய பூரணமாக இருக்கிறது. ஜடத்திலேயே ஆரம்பித்து ஜடத்திலேயே முடிந்துவிடும். சயின்ஸ் படியான மேட்டரும் கூட இந்த சைத்தன்யத்திலிருந்து வந்ததுதான். இப்போது மெல்ல மெல்ல Einstein, Sir Oliver, Lord Eddington போன்ற பெரிய சயின்ஸ் மேதைகள் அந்த சைத்தன்ய ஆதாரத்தின் பக்கமாக சயின்ஸை திருப்பி விட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அதை லேபரட்டரியில் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி நிரூபிக்கவோ அனுபவிக்கவோ முடியாது. மதானுஷ்டானத்தில்தான் அதன் நிரூபணமும் பிரத்யக்ஷ அனுபவமும் கிடைக்கும். சயின்ஸுக்கும் மதத்துக்கும் மாறுபாடுகள் இருந்தாலும் ஒப்புமை காட்டும்படியும் அநேகம் இருக்கின்றன.
ஐன்ஸ்டீனின் ரிலேட்டிவிட்டி தியரியிலிருந்து நடந்துள்ள அணு ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள் மத சாஸ்திரங்கள், குறிப்பாக அத்வைத வேதாந்தமும் சாக்த நூல்களும் சொல்வதற்கு கிட்ட கிட்ட வந்து கொண்டே இருக்கின்றன. லோகத்தில் டைம், ஸ்பேஸ் என்பவை உள்பட எதுவுமே தன்னுடைய ஆதாரத்திலேயே சத்தியமாக இருப்பதில்லை. ரிலேட்டிவாக இன்னொன்றை சார்ந்தே எல்லாமும் ஒரு ஓட்டத்தில் ஓடுகிற போது அந்த ஓட்டத்தின் தொடர்ச்சியாலேயே அதுவும் சத்தியம் மாதிரி நடைமுறைக்கு இருக்கிறது என்பதுதான் நான் புரிந்து கொண்ட மட்டும் ரிலேட்டிவிட்டி தியரி. பிரம்மம் தான் ஒன்றேயான ஆதார சத்தியம். அதை சார்ந்து இருப்பதாலேயே சத்தியம் மாதிரி தோற்றமளிக்கும்படியாக மாயை கல்பித்து காட்டுகிறது தான் இந்த லோகம் பூராவும் என்று அத்வைதம் சொல்கிறது. அந்த மாயையாகவே அம்பாளை சாக்த சாஸ்திரங்களும் குறிப்பிடுவதாக சொன்னேன். மாயா தத்துவந்தான் ரிலேட்டிவிட்டி என்று கொள்வதற்கு நிறைய இடம் இருக்கிறதல்லவா? இந்த ரிலேட்டிவுக்கு ஆதாரமான அப்சல்யூட் என்னவென்று சயின்ஸ் கண்டுபிடிக்கவில்லை. மத நூல்களும் தத்துவ சாஸ்திரங்களும் அதைத்தான் பிரம்மம் சிவம் என்கின்றன. மதம் ரிலிஜன், தத்துவ சாஸ்திரம் பிலாசபி என்று ஒரு பாகுபாடு சொல்லப்பட்டாலும் நம்முடைய மதத்தில் இந்த இரண்டும் பிரிக்க முடியாமல் சிவ சக்திகள் மாதிரி ஒன்று சேர்ந்துதான் இருக்கின்றன. புஸ்தகத்தில் சொன்னது மட்டுமில்லை, அந்த அப்சல்யூட்டை மகான்கள் ஆத்மஸ்வரூபமாக அனுபவித்தும் இருக்கிறார்கள். அதுதான் உயிருக்கெல்லாம் உயிராக இருக்கும் ஒரே உண்மையான உயிர். அதை சயின்ஸ் இதுவரை சொல்லவில்லை. இனிமேலும் சயின்டிஸ்டுகள் எல்லாரும் தியரியில் அதை ஒப்புக்கொள்ளும் நாள் வந்தாலும் அதன் ப்ரூஃப் எங்கள் சாமர்த்தியத்துக்குள் வராத சமாச்சாரம். அதை தெரிந்து கொள்ள ஆத்ம சாஸ்திரத்திற்கு போங்கள் என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கும். பராசக்தியின் ரிலேட்டிவான சலன நாடகத்தில் சிலவற்றைத்தான் விதிகளை காட்டி சயின்ஸ் விளக்குமேயொழிய லோகத்தின் அத்தனை சலனத்தையும் சேர்த்து ஒரேயடியாக சஞ்சலிக்கிற இந்த ஜீவ மனசை சலிக்காமல் சமணப்படுத்தி ஜீவன் நிஜமான தன்னை தெரிந்து கொண்டு அப்சல்யூட்டாக ஆவதற்கு வழி சொல்ல அதனால் ஆகாது. அது சயின்ஸின் லட்சியமும் இல்லை. மத சாஸ்திரங்களே அந்த வழியை சொல்லும். அவை சொன்னாலும் அவை சொல்கிற வழியில் நாம் போனாலும் கடைசியில் கோழாக இருக்கிற இடத்தை திறந்து விடுவது அம்பாள்தான். அப்சல்யூட்டிலிருந்து பிரித்து விளையாட்டு பண்ணினவளை தவிர வேறே யார் மறுபடி அதோடையே சேர்த்து வைக்க முடியும்?
ஸயின்ஸின் எல்லைக்கு அந்தண்டை இருக்கும் விஷயத்தில் சயின்ஸை நாம் இழுத்து குறை சொல்வது தப்பு. அதே மாதிரி சயின்ஸ்காரர்களும் தங்களுக்கு ஒரு எல்லை கட்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அதீதமான விஷயங்களை சொல்லும் சாஸ்திரங்களை பொய் என்று அவர்கள் நினைப்பது தப்பு. இரண்டும் காம்ப்ளிமெண்டரியாக ஒன்றுக்கொன்று இட்டு நிரப்பிக்கொண்டு போக முடியும் என்ற எண்ணம் இரண்டு தரப்புக்கும் இருக்க வேண்டும். சயின்ஸ் கண்டுபிடிப்புகளிலேயே சாஸ்திர தத்துவார்த்தங்கள் எப்படி வேறே பாஷையில் சொல்லி இருக்கின்றன என்று பார்த்தால் எத்தனையோ ருசியான விஷயங்கள் அகப்படும். திருஷ்டாந்தமாக ஒரு அணுவுக்குள்ளே பாசிட்டிவ் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் ஆகியுள்ள நியூக்ளியஸான புரோட்டானை சிவன் என்றும் அதை சுற்றி வரும் நெகட்டிவ் சார்ஜுள்ள எலக்ட்ரானை அம்பாள் என்றும் வைத்து காட்டலாம். ஸ்டில் சென்டர் என்பதாக எதற்கும் மத்தியமாக ஒரு சாந்த ஸ்தானம் இருக்கிறது. சலனமில்லாவிட்டாலும் அது சக்தியற்ற சூன்யம் இல்லை என்பதை கவனிக்க வேண்டும். நல்ல கணத்தை சம எடை கட்டும் ஈக்விலிபிரியம். இப்படிப்பட்ட சாந்த ஸ்தானம்தான். ஒரு பதார்த்தத்தின் கணம் குவிந்து ஒருமுகப்படும் சென்டர் ஆஃப் கிராவிட்டி சாந்த ஸ்தானம்தான். பயங்கரமான புயலில் கூட ஸ்டாம் சென்டர் என்று இருக்கிறது. மத்தியமான ஒரு சாந்த ஸ்தானத்திலிருந்து சக்தி பரவியே வெளிப்பட்டே வெடித்தே பதார்த்தங்கள் அமைகின்றன. காரியங்கள் சக்திகரமாக நடக்கின்றன. அந்த சாந்தத்தை தான் சிவன் என்றும் அதை மையமாக கொண்டு சுழன்று வெளிப்படுகிற சக்தியை அம்பாள் என்றும் சொல்வது. ஒன்றுக்குள் மையமாயிருக்கும் பாசிட்டிவ், அதை சுற்றி நெகட்டிவ் என்பதை சுவாமி அம்பாள் என்று பார்க்கும்போது இரண்டு பேரும் சமம், இணைந்து செயல்புரிகிறவர்கள் என்று அபிப்பிராயம் கொடுக்காததால் இன்னொரு விதமாக சொல்லியிருக்கிறது. அதாவது ஒன்று மத்தியில் இருப்பது, மற்றது சுற்றி இருப்பது என்பதற்கு பதில் இரண்டும் பேர்பாதி பேர்பாதி என்று சொல்லி இருக்கிறது. அதுதான் அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபம். வலது பக்கம் பாசிட்டிவ் சுவாமி, இடது பக்கம் நெகட்டிவ் அம்பாள். இப்படி சொல்வதிலும் புஷ்டியான காரணம் தெரிகிறது. என்னவென்றால் இடது பக்கம்தானே ஹிருதயம் இருக்கிறது. தேகம் பூராவுக்குமே அதுதான் சக்தி தருகிறது. அது சரியாக வேலை செய்யாவிட்டால் வலது பக்கமும் ஒன்றும் பண்ண முடியாது. ந கலு குசல ஸ்பந்திதுமபி தான். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால் இடது பக்கமுள்ள ஹிருதயம்தான் தேகம் பூராவுக்கும் சக்தி கொடுக்கிறது என்றாலும் ஒரு தேகத்தில் இடது பக்கத்தை விடவும் வலது பக்கம்தான் ஜாஸ்தி பலத்தோடு பவரோடு காரியத்துக்கு உதவுவதாக இருக்கிறது.
வாகாக வேலை செய்ய வலது பக்கம்தான் உகந்ததாக இருக்கிறது. வலது கையால் செய்ய முடிகிற மாதிரி இடதால் முடியாது. நொண்டி பிளேயில் கூட வலது காலைத்தான் பலத்துக்காக ஊன்றி கொள்வது. நடராஜாவே இடது கால் உதவாமல் வலது காலை மட்டுமே ஊன்றி கொண்டிருப்பதாக பாடி வைத்திருக்கிறார்கள். இதிலேயே அம்பாள்தான் சக்தி தருபவள் என்பதை தெரிவிப்பதாகவும் ஒரு அம்சம் இருக்கிறது. சரீரத்தின் வலது இடது பக்க வியாபாரங்களை எது எது நடத்தி கண்ட்ரோல் செய்கிறது என்று பார்த்தோமானால் வலது பக்க வியாபாரத்தை மூளையின் இடது பக்கம் கண்ட்ரோல் பண்ணுகிறது என்றும், இடது பக்க வியாபாரத்தை மூளையின் வலது பக்கம் கண்ட்ரோல் பண்ணுகிறது என்றும் தெரிகிறது. அதாவது ஜாஸ்தி சக்திகரமாக காரியம் பண்ணும் நம்முடைய சரீரத்தின் சிவ சைடுக்கு அப்படி சக்தி கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுவது மூளையின் சக்தி சைடே என்றாகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.